15 நாளைக்கு ஒரு தடவை ஏன் பிரதோஷம் கொண்டாடப்படுறோம்? இந்த சிவாலயங்கள்ல எவ்வளவு விமர்சனமா ஏன் பிரதோஷம் எல்லாரும் கொண்டாடுறாங்க? அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. பாற்கடலை கடையும் போது ஒரு பக்கம் அமிர்தம் வந்தது, இன்னொரு பக்கம் கொடிய ஆழகால விஷம் வந்தது. எங்க அந்த விஷம் பரவிச்சுன்னா ஜீவராசிகளுக்கு தான் ஆயிடுமோன்றதுனால சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து அருந்தினார். எங்க அந்த விஷம் எல்லாம் தன் கணவரான சிவபெருமான் உடம்பு ஃபுல்லா பரவிட போகுதுன்ற காரணத்தால பார்வதி தேவி குடித்த அடுத்த கணமே இந்த தொண்டையை அழுத்திட்டாங்க. இந்த விஷம் சிவபெருமானோட தலையில ஏறினால பித்து பிடிச்சி நந்தி பெருமானோட தலையில ருத்ர தாண்டவம் ஆடினார். இதனால கோடான கோடி தேவர்கள் நந்தி பெருமான் முன் நின்று சிவபெருமானோட பித்தம் தணியணுன்றதுக்காக சாந்தி பூஜை பண்ணாங்க. இதனாலதான் பிரதோஷ காலங்கள்ல நாம நந்தி பெருமானை வழிபடுறோம். சோ ருத்ர தாண்டவம் ஆடுற சிவபெருமானோட அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாம நந்தி பெருமான பூஜை பண்றோம்.